இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நாம் ஒரு சில நேரங்களில் நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, மத்தேயு 8வது அதிகாரத்திலே முதல் 2 வசனங்களை நாம் பார்ப்போம். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். தேவ பிள்ளைகளே, இயேசு மலையிலிருந்து கீழே இறங்குகிறார். அதை கண்டவுடனே ஒரு குஷ்டரோகி அவரிடத்தில் ஓடி வருகிறான். ஓடி வந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் தேசத்திலேயே 2 சாபங்கள் இருக்கிறது. அவர்கள் இரண்டு சாபங்களை மிகவும் கொடிதாக சொல்லுவார்கள். முதல் சாபமே இஸ்ரவேலிலே குழந்தை இல்லாதது அவர்கள் பெரிய சாபம் என்று கருதுவார்கள். இரண்டாவதாக குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு வந்தால் அந்த மனிதன் மிகவும் சாபமான ஒரு மனிதன் என்று எண்ணுவார்கள். அதனால இஸ்ரவேலர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த குஷ்டரோகியை தங்களுடைய தேசத்திலே குடியிருக்கிறவர்களோடு இருக்க விட மாட்டார்கள். அந்த மனிதரை புறம்பான இடத்திலே வைத்துக் கொள்வார்கள். மனிதர்கள் வசிக்கிற இடத்திலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி மனிதர்களே இல்லாத, ஆள் நடமாட்டம் அல்லாத, அரவமற்ற ஒரு இடத்திலே அந்த மனிதனை வைத்து விடுவார்கள். அந்த மனிதனுக்கு தேவையான உணவுகளை மாத்திரம் ஒரு மனிதன் கொண்டு போய் அவனை முகமுகமாய் பார்க்க முடியாது, அவன் இருக்கிற அறையிலே கீழே தள்ளிவிட்டு வந்து விடுவார்கள். அது மாத்திரமல்ல, குஷ்டரோகியாய் இருக்கிற ஒரு மனிதன் தான் இருக்கிற அறையிலே இருந்து கொண்டு அங்கே அமர்ந்து கொண்டு தீட்டு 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 என்று அவன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓயாமல் அந்த வார்த்தைகளை அவன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இது எவ்வளவு ஒரு கொடிதான ஒரு நோய் என்று பாருங்கள். எவ்வளவு ஒரு சாபமான ஒரு நோய் என்று பாருங்கள். ஏன் அந்த மனிதன் தீட்டு தீட்டு என்று கத்துகிறான் என்றால், நான் இங்கே இருக்கிறேன், சரீரம் நல்ல முறையிலே இருக்கிற மனிதர்கள் இந்த பாதையாக போனீர்கள் என்றால் என் பக்கத்தில் நீங்கள் வர வேண்டாம், எனக்கு தீட்டான ஒரு வியாகுலம் வந்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அந்த மனிதன் தீட்டு தீட்டு என்று கத்திக்கொண்டே இருப்பான். தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் தொட முடியாது, ஒரு மனிதன் அவனை பார்க்க முடியாது, எந்த மனிதனும் அவனை தொட்டு தடவ முடியாது. ஆனால் பாருங்க, இயேசு மலையிலிருந்து இறங்கினார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்த மனிதன் நம்மளை போல மனிதர்களாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? இப்படிப்பட்ட தீட்டான ஒரு வியாதி, ஒரு சாபம் நிறைந்த வியாதி, ஆண்டவரே எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலையை தாரும், நீ தேவகுமாரன் அல்லவா, எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலையை தாரும் என்று ஒரு கட்டளையோடு சொல்லியிருக்கலாம். நம்மை போன்ற மனிதர்கள் அப்படிப்பட்ட ஒரு கட்டளையோடு சொல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பாருங்க, அவ்வளவு ஒரு மோசமான வியாதி, ஒரு மனிதன் அருகாமையிலே வர முடியாத ஒரு வியாதி, சக மனிதர்கள் தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு வியாதி. ஆனால் அவன் தேவனிடத்திலே தயவாய் கேட்டான், கெஞ்சினான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால், அந்த வியாதிக்கு போய் கர்த்தரிடத்திலே சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் ஆண்டவரே என்று கேட்டான். தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு எல்லா இடங்களிலேயும் அற்புதங்களை எப்படியெல்லாம் செய்தார் தெரியுமா? வார்த்தையினாலே அற்புதங்களை செய்தார். எங்கோ ஒரு மனிதன் இருப்பான், இங்கே இருந்து சொல்லுவார், உன் பிள்ளை சுகமாயிருக்கிறான், நீ போ, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கிடவுது என்று வார்த்தையினாலே அநேக அற்புதங்களை செய்த தேவன் இந்த மனிதனை மாத்திரம் தொட்டு அவனை எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று அவனை தொட்டார். தொட்ட மாத்திரத்திலே அவனுடைய குஷ்டம் அவனை விட்டு நீங்கிற்று. தேவ பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு எவ்வளவு ஒரு அன்பான தெய்வம் என்று பாருங்கள். எந்த மனிதனும் தொடாத ஒரு மனிதனை, எந்த மனிதனும் நேசிக்காத ஒரு மனிதனை நம் தேவனாகிய கர்த்தர் இயேசு அந்த மனிதனை நேசித்தார். அவன் அருகிலே வந்தார், அவனை தொட்டார், அவன் குஷ்டரோகங்களை எல்லாம் தேவன் மாற்றினார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வத்தை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் உண்மையிலேயே பாக்கியவான்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய சுகம், கர்த்தருடைய பலன் உங்கள் சிரசின் மேலே தங்குவதாக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.